வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு திருமண தகவல் மையத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம திருமண தகவல் மையம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு எதிர்ப்புறமாக தாங்க இருக்குது. கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளாக நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ உங்கள் வீட்டில் பையனுக்கோ பொண்ணுக்கோ வரேன்னு பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே வேணும். நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 9360210083ங்க. இந்த நம்பருக்கு அனுப்பி விடலாம். அனுப்பிட்டு உங்களுக்கு எந்த டவுட்னாலும் இதே நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நாங்கள் நிறைய ஸ்டாஃப்கள் வந்து ஆடியோஸ் பேசியிருக்கோம், வீடியோஸ் மேட்ரிமோனி எடுத்து போட்டிருக்கோம். உங்களுக்கு எந்த டவுட்னாலும் எங்களுக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா நாங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணிடுவோம். நம்ம மேட்ரிமோனி வந்து கண்டிப்பாக நம்பிக்கையோடு நிறைய வந்து யூடியூப் சேனல் பார்த்துட்டு நிறைய பேர் அவங்களுடைய ஜாதகத்தை போஸ்ட் பண்ணுறீங்க. அந்த அனைவருக்குமே வந்து அந்த அனைத்து கஸ்டமருக்கும் நாங்கள் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. அவங்களுக்கு சீக்கிரம் மேரேஜ் முடியணும்னு சொல்லி அந்த ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். யார் யாரெல்லாம் வரேன்னு பார்த்துட்ருக்கீங்களோ அவங்களுக்கு தாங்க இந்த ஆடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நிறைய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையாக இருந்தாலும் சரி, ரிலேட்டிவ் சர்க்கிளையாக இருந்தாலும் சரி, இந்த ஆடியோஸ் வந்து பிடிச்சிருந்தா கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு எங்கள் நம்பரை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய வந்து மேட்ரிமோனி வந்து இது இருக்குதுங்க. இருந்தாலும் நாங்கள் வந்து கொங்கு வெள்ளாள கவுண்டருக்கு மட்டுமே குறிப்பாக பார்த்துட்ருக்கோங்க. அதுவுமே நம்ம லைனில் நிறைய மேரேஜ் முடியுதுங்க. ஆன்லைனில் அவங்களுக்கு தகுதியான ஜாதகங்கள் இருக்கனால வரன்களை பார்த்துட்டு ஓகே பண்ணி ப்ரொஃபைல் எடுத்துகிட்டு அவங்களே பேசி சுமூகமான முடிவுக்கு வந்து மேரேஜ் பண்ணியிருக்காங்க. இன்ஃபார்மே எங்களுக்கு பண்ணிடுறாங்க. அந்த மணமக்களை வந்து நாங்கள் வாழ்த்துறோங்க. கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகங்களை நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மறுமணத்துக்காக இருந்தாலும் தயவு செய்து தயங்காமல் எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்புங்க. கண்டிப்பாக அதையும் நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன தகவலோ நாங்கள் லைனில் வந்துடுவோங்க. கண்டிப்பாக ஒன்ஸ் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு வந்து ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தான். இது முழுக்க முழுக்கவே கொங்கு வெள்ளாள கவுண்டர் மட்டும் தாங்க பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் எந்த டவுட்னாலும் இந்த நம்பருக்கே கேட்கலாம். அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ, உங்களுக்கு என்ன சந்தேகமாக இருந்தாலும் இதே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எப்படி லாகின் பண்ணணும், எப்படி ஜாதகம் இருக்குது, எந்த சர்க்கிளில் இருக்குது, என்னென்ன மாதிரியான ஜாதகம் உங்கள்கிட்ட அப்டேட் ஆகிருக்கு, எல்லா டீட்டெயில்ஸுமே எங்களுக்கு கேட்கலாம். அதே மாதிரி சுத்த ஜாதகம், செவ்வாய் ஜாதகம், ராகு கேது செவ்வாய், ராகு கேது, இந்த மாதிரி பல்வேறு ஜாதக நிலை வந்து இருக்குங்க. அதில் வந்து பிரித்து பிரித்து நாங்கள் வச்சுருக்கோம். அதையும் நீங்கள் பார்த்து ஒரு சர்க்கிளில் எடுத்துக்கலாங்க.